எஸ்டேக் கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷ்னல் கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் ஒரு ஈவெண்ட்டாக தான் இந்த பார்க்குறேன் இந்த ட்ரீம் கம்பெனி யார் ஒரு ட்ரீம் த ட்ரீம் ஆஃப் பெரியார் ட்ரீம் ட்ரீம் ஆஃப் ஆஃப் அண்ணா ஆல்மோஸ்ட் இந்த ஹால் முழுவதும் கட்டுனதும் திராவிட மாடல் தான் இன்னைக்கு இது போன்ற நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதும் திராவிட மாடல் தான் ஸோ ஹாப்பி ஆஃப் திஸ் ஈவென்ட் அண்ட் வெல்கம் A great dignities is Kuma Joy, Senior Sister, Commander Astana. And um, uh, if I am please excuse me like if I am not <laughs> pronounce your name uh, properly. properly, Hugos uh, Boyce, Satish Kumar, uh, Nagendra Kumar, and uh, great teachers and other students from different parts of India. So basically the மீ டாக் அபவுட் த ஸ்பேஸ் த ஸ்பேஸ் இஸ் மேன்ஸ் ஃப்ரண்டியர் ஆஃப் த ஃபியூச்சர் ஒரு மனிதனுடைய இலக்கிய பார்த்தீங்கன்னா விண்வெளிக்கு போக வேண்டும் என்றது இருக்குது பட் அந்த விண்வெளியை தாண்டி அங்கே போய் நம்ம வசிக்கலாமாங்கிற அளவுக்கு இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்கோம் நம்ம டெக்னாலஜி நம்ம இன்னைக்கு அதை சார்ந்து நம்ம போயிட்டுருக்கோம் நம்ம ஸோ உள்ளே நுழையும் போதே இந்த ட்ரோன் சார்ந்து இந்த குழந்தைங்க வந்து த கேவ டெமான்ஸ்ட்ரேஷன் லைக் ஹவு டு யூஸ் இஸ் ட்ரோன் கேமரா அந்த ட்ரோன் டெக்னாலஜியும் கொண்டு வந்து டிராவடன் மாடல் இருக்குது நம்ம ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா ஃபியூச்சர் சிக்காம எப்படி நம்ம ஃபீல் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் அது இந்த மேடைங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான வெரி ப்ரிசீஜியஸ் டயசிசஸ் வரணும் பிகாஸ் இந்த மேடையிலிருந்து தான் தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்று மதையானுங்கிற புத்தகத்தை நான் ரிலீஸ் பண்ணேன் இதே மேடையில் தான் நம்முடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசிக்கான கொள்கையை தமிழ்நாட்டோடைய முதலமைச்சர் ரிலீஸ் சொன்னாங்க இதெல்லாம் எதற்காக அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ப்ரூவன் டேட்டா எங்களுக்கு தேவை இந்த மாதிரி ஒரு ப்ரூவன் எனி சயின்டிஸ்ட் எங்களுக்கு தேவை அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரிஸ்டிக்காக நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஸோ அதில் ஒன் ஆஃப் த ஒரு இதாக தான் இந்த ஸ்பேஸ் கிட்ஸ் மூலமாக என்னுடைய சகோதரி ஸ்ரீமதி கேசன் ரொம்ப அழகாக இதை செஞ்சுருக்காங்க நோ கேசனால் மட்டுமே நடந்திருக்கிறது லைக் மோர் வீட் தன் ஐ பிகாஸ் ஆஃப் தீம் ஷீஸ் ஆர் அந்த அந்த ஒரு டெடிக்கேஷன் அவன் நின்று நிறைய செய்கிறாங்கன்னு தண்ணி ஆசைப்படாமல் பின்னாடி நின்று பார்க்குறாங்க அந்த மாதிரி டீம் அமைதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது ஐ திங்க் ஷி இஸ் த வெரி லக்கியஸ்ட் பர்சன் டு ஹேவ் அ டீம் லைக் இஸ் ஸோ ஹாப்பி அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஃபை ஸ்டூடண்ட்ஸ் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் பார்ட்ஸ் ஆஃப் இந்தியா இல்லை ஒன் திங் லைக் ஐ வாண்ட் டு எக்ஸ்பிரஸ் மை ஃபீலிங் டு த ஃப்ரெஷ் பீப்புள் அண்ட் த பப்ளிக் ஆஃப் தமிழ்நாடு பிகாஸ் அந்த குழந்தைங்கலாம் மேலே வந்து என்கிட்ட ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனதுக்கு மட்டும் ஐ ஸ்டார்டட் கான்வெர்சிங் Some of the details in English to them. So they also just responding like what are the questions asked by me. So I think English is more than enough, like English and the mother tongue is more than enough. We don't have a third language or fourth language kind of thing. This is my view here. Because when I talk with the uh, girl from Chhattisgarh, when I talk with the girl from Rajasthan, uh, when I speak with even with uh, my uh, uh, வேலூர் பர்சன் லைக் வென் எவர் ஐ ஸ்போக் வித் அன் in ஆன் த ஸ்டேட் எவரிபடி வெல்வர்ஸ் இன் இங்கிலீஷ் ஸோ ஐ திங்க் தட் இஸ் மோர்த் என்ன ஆஃப் நாட் ஒன்லி ஃபார் தமிழ்நாடு ஈவன் ஃபார் அதர் ஸ்டேட் தே ஷுட் ஃபாலோ திஸ் ஸ்கூல் லாங்குவேஜ் பாலிசி பிகாஸ் தட் இஸ் ஒன் ஆஃப் த மெயின் திங் லைக் விசிஸ் ஆன் அவர் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி ஐ ஆம் ஸோ ஹாப்பி டு ஹாவ் சில்ட்ரன் ஏன்னா இந்த இந்த குழந்தைங்களெலாம் நாளுக்கு மிகப்பெரிய ஒரு விஞ்ஞானிகளாக வரும்பொழுது அப்புறம் இதை விட எனக்கு என்ன தருமா அப்துல் கலாம் ஐயா இருந்தாங்க அவங்க நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக நம்ம இந்தியாவுக்கான பெருமை இன்றைக்கி நாராயணன் சார் வரைக்கும் வந்திருக்கிறாங்க ஏன் இதில் யாராச்சும் ஒருத்தர் அப்துல் கலாம் ஆகும் ஏன் யாராச்சும் ஒருத்தர் நாராயணன் ஆகும் இந்தியாவில் எந்த அப்படின்னு வரட்டுமே அது நம்ம இந்தியாவுக்கே ஒரு பெருமை தானே ஸோ அதை செய்யக்கூடிய ஒரு இடத்தில் நீங்கள் பேச்சு நீங்களாம் எடுக்கிறீங்க ஸோ குழந்தைங்க நான் சொல்கிற ஒன்று பெய்யர் த ஃபெயிலியர் சுல் நாட் ஓவர் டேக்கர்ஸ் த ஃபெயிலியர் விட் நெவர் ஓவர் டேக்கர்ஸ் இஃப் மை டெட்டர்மினேஷன் டு சக்சீட் இஸ் ஸ்ட்ராங் என்ஆர் அப்துல் கலாம் தான் கூடியிருக்காரு வெற்றி வெற்றி ஆகணும்னு நினைக்கிறவனுக்கு இந்த தோல்வியெலாம் ஒரு ஒரு பொருட்டே கிடையாதுங்கிறது ஸோ அந்த தன்னம்பிக்கை நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் ஒவ்வொருக்கும் வர வேண்டும் என்பதான் என்னுடைய ஆசையாக நான் அதை பார்த்துங்க ஸோ வருகை தந்திருக்கின்ற மானோ சிலங்கள் முழுமையாக உங்களை முதல்ல நீங்கள் நம்புங்க முயற்சி செஞ்சுட்டே இருங்க எடுத்த உடனே எல்லோரும் சக்ஸஸ் வந்துடாது முயற்சி செஞ்சுட்டே இருங்க இது ஒரு ஒரு படிப்பனை தான் இப்போ வந்து ஸ்பெக்ஷல் கேட்டகரிஸ் நம்ம சில தான் நம்ம கொடுத்தோம் நம்ம என்ன கேட்டேன் இந்த ப்ரோட்டோடைப் வரைக்கும் ஒம்பளாக எக்ஸ்ப்ளைன் பண்ணாங்களோ அடுத்த லெவலுக்கு போக முடியல ஆனால் அந்த ப்ரோட்டோடைப் அந்த ஐடியாவை ஜஸ்ட் கன்சீவ் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம் என்ன வெற்றிவாக திங்க் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஜப்பானில் தான் பார்த்திங்கன்னா குடித்த தொழில் மாதிரி ஜப்பான் எங்கே பார்த்தாலும் கண்டுபிடிப்பு இருக்குது இன்னொரு நாட்டோட பெருமையை பேசியிருக்கிறத இருக்கிறத காட்டிலும் முதல்ல நம்ம நாட்டில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படணும் முதல்ல நம்ம அந்த ஆசைப்படுறதுக்கான அந்த விதையை இன்றைக்கி நம்முடைய ஸ்ரீமதி கேட்குன்னு தூவிருக்கிறாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன் ஸோ வரவேற்ற தெரிஞ்சுக்க இன்சைன்டிவ்ஸ் லைக் வென்எவர் ஒரு இன்னோவேட்டிவாக ஃபியர் கோயிங் டு ஃபைண்ட் அவர் என்ன பிஆர் கோயின் டு இன்னோவேட் சம்திங் அப்படின்னா அது இட் ஷுட் பி ஹெல்ப்ஃபுல் ஃபார் த டவுன் ப்ராடக்ட் பீப்பிள் இட் ஷுட் பி ஹெல்ப்ஃபுல் ஃபார் அண்டர் அண்ட் ப்ரீஸ் இட் ஷுட் பி ஹெல்ப் ஃபார் த ஃபிசிக்கல் சேலஞ்ச் பர்சன் ஸோ மாதிரி திங்க் பண்ணுங்கள் இது வந்து அடுத்தவங்க டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக விருந்துடக்கூடாது தான் என்னுடைய ஆசை ஏன்னா ஒரு நாட்டுக்கு ஒரு நாட்டை அழிக்கணும் அப்படின்னா அங்கே இருக்கின்ற வெப்பன்ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஹைடெக் ஒரு ஆன ஒரு தொழில்நுட்பம் சார்ந்து எதுவும் தேவை கிடையாது ஒரு நாட்டை அழிக்க வேண்டி முடிச்சா எஜுகேஷன் அழிச்சுட்டா போதும் ஒட்டுமொத்த அந்த நாட்டை அழிச்சிடலாம் ஸோ நமக்கான அந்த அறிவு அந்த நாலேஜ் இஸ் மோர் இம்பார்ட்டண்ட் தென் எனினி திங் இஸ் ஸோ அந்த நாலேஜை நீங்கள் வந்து கற்றுக்கோங்க இன்றைக்கி நீங்கள் படிச்சு இந்த அன்பில் மகேஸ்வரி மினிஸ்டராக ஸ்கூல் எஜுகேஷன் மினிஸ்டராக இருக்கிறேன் அப்படின்னா மக்கள் என்னை நம்பி ஓட்டு போட்டு எங்களுடைய என்னுடைய தலைமையாட்சியாக நம்ம வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவங்க சீஃப் மினிஸ்டர் எனக்கு இந்த பொறுப்பை கொடுத்தா தான் நான் மினிஸ்டர் ஆனால் ஒன்று மட்டும் சொல்ல நான் நான் மறையும் வரைக்கும் அன்பில் மகேஷ் பொய்யாமலே என்சிஏ அன்பில் மகேஷ் பொய்யாமலே டாக்டரே டென் வாங்குறேன்னு பார்த்தீங்களா அதை யாராலும் இன்டர்வியூ எடுத்துக்கவே முடியாது ஸோ ஸ்டூடண்ட் ஸ்டடி பண்ணி நிறைய எவ்வளோ முடிக்கும் படிங்க ஆகிட்டேன் நான் ஸ்ரீமதி கேசன் மாதிரி நான் வந்து ஒரு இடத்துக்கு ஒரு பெரிய டேரக்டர் ஆகிட்டேன் நான் ஐஎஸ்ஓட டேரக்டர் ஆகிட்டேன் போதும் படிச்சு அப்படிங்கிறதுக்கு நீங்கள் எங்கேயுமே நிறுத்தவே கூடாதுங்க உங்களோட பொசிஷன் உங்களை டிஃபைன் பண்ணக்கூடாது அதை கடந்து இன்னும் நான் இன்னும் நான் படிக்கணும் நான் படிக்கணும்னா அதை தயவு செய்து எங்களுக்குமே அதை விட்டுவிடக்கூடாது தான் என்னுடைய ஆசை அங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கும் மாணவர் செல்வங்கள் பல பகுதியிலேருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற ஜம்மு காஷ்மீர்லேருந்து வந்திருக்கிறாங்க பாருங்கள் ஸோ இங்கே வருகை த இந்த குழந்தைங்கள் சார்ந்து இவங்களோ ஒரு இன்ஸ்பைரிங்காக நீங்கள் எடுத்துக்க வேண்டும் என்பதான் என்னுடைய ஆசை கண்டிப்பாக நீங்கள்லாம் எடுத்துக்கலாம் இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் என்னென்னமோ சொல்லிட்டு போயிடுறாங்க ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டே போனது யார் தெரியுமா அப்படின்னு ஒருத்தர் பேசுகிறாரு விண்வெளி ரைட் பிரதர் சொல்கிறதுக்கு முன்பே என்ன மாதிரியான டெக்னாலஜி தெரியுமா அப்படின்னு பேசினாலும் நம்ம கண்ணை கூட நம்ம பார்த்தது கிடையாது ஆனால் தயவுசெய்து நீங்கள் அது போன்ற ஒரு பிற்போக்குத்தனத்தை தான் விட்டுட்டு ஃப்யூச்சர்ஸிக்காக முற்போக்குத்தனமாக எனக்கு திங்க் பண்ணுங்க கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு நாற்காலி இந்த உலகத்தில் ஏதோ ஒரு அடுத்த உங்களுக்காக காத்து கொண்டே இருக்கின்றது என்பதை மட்டும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது எந்த காரணத்து கொண்டும் பிற்போக்கு விதமான ஒரு கருத்துக்களை சொல்லி ஒரு மூட நம்பிக்கை உள்ளுக்கு நம்மளை யாரும் கொண்டு போகாமல் நம்மளை பாதுகாத்துக்கூடிய எதுன்னு பார்த்தீங்கன்னா அது கல்வியாகத்தான் இருக்குது நைன்டீன் சிக்ஸ்டீஸில் பார்த்தீங்கன்னா இந்த விண்வெளி ஆராய்ச்சியை சார்ந்தவங்க கேசனுக்குலாம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் ஒரு மழை உச்சியில் ஒரு டெலஸ்கோப் வச்சு பார்ப்பாங்க இல்லைன்னா கீழே பார்ப்பாங்க அது மேகமூட்டங்களும் மழையும் வந்துருச்சுன்னா நேச்சுரல் காலமெடிச்சினால பார்த்திங்கன்னா அவங்களால அது சரியாக செய்ய முடியாமல் ஆனால் இன்றைக்கி அங்கே சந்திராயன் வரைக்கும் நம்ம இன்றைக்கி போய் சொன்னாங்க இன்றைக்கி சந்திர மண்டலத்தை போய் நம்ம வந்து காலத்து வச்சுருவோம் சந்திராயன்கிற ஒரு ப்ராஜெக்டை பற்றி நம்ம பேசுகிறோம் பிஎஸ்சிஸியை பற்றி நம்ம பேசுகிறோம் இன்னைக்கு இந்த இடத்துலாம் போயிட்டேன் அப்படின்னா அதற்கு காரணம் ஒன்றையோட தான் அறிவு அந்த அறிவை தயவுசெய்து நீங்கள் வந்து உரியவர்களிடம் வந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய வேண்டுகோள் அது அந்த விதத்தில் ஸ்ரீமதி கேசனுக்கும் அவன் டீம் ஏன் வருகை தந்திருக்கின்ற என்னை பொறுத்த வரைக்கும் இதை ஃபர்ஸ்ட்டு செகண்டு தேர்டுன்னு நீங்கள் பரிசு கொடுக்குறது காரணம் என்னை பற்றி வரைக்கும் ஓவரால் த ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட்டட் இன் திஸ் காம்படிஷன் எவ்ரிபடி சென்சர் சார் பின்னர் தேங்க்யூ சார் எஸ்டே கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் மை இந்தியா முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க என்றும் உங்களுடன் மை இந்தியா